சொல்லமா?
ப்ளீஸ்.
அமரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜையை ஒட்டி காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் சகோதரர் செல்வப்பெருந்தகை அவருடைய தலைமையில் இங்கே எல்லோரும் வந்து தேவர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளோம், வீர வணக்கம் செலுத்தியுள்ளோம். ஆன்மீகம் அரசியல் இரண்டையும் இரு கண்களாக பாவித்து தமிழக அரசியலில் மட்டுமின்றி இந்திய அளவிலே இந்திய அரசியலிலேயும் ஒரு மாபெரும் சக்தியாக, தலைவராக, தேசிய தலைவராக திகழ்ந்த அமரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய புகழ் வாழ்க வாழ்க வாழ்க. இப்போது மாநில தலைவர் சகோதரர் செல்வப்பெருந்தகை அவர்கள் தேவருக்கு புகழஞ்சலி செலுத்துவார்.
தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 118வது பிறந்தநாள் விழாவும் 63வது குரு பூஜையும் இந்த நினைவேந்தல் எங்களுடைய அண்ணன் காங்கிரஸ் கமிட்டியின் மேனாள் தலைவர், மேனாள் அமைச்சர் திருநாவுக்கரசர், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ராமச்சந்திரன், திரு கருமாணிக்கம், துணைத் தலைவர் திரு சொர்ணா சேதுராமன் மற்றும் ராஜாராம் பாண்டியன், அனைத்து நிர்வாகிகளும் இங்கே இதில் கலந்து கொண்டிருக்கிறோம். தெய்வீகமும் தேசியத்தையும் நேசித்த ஒரு மாபெரும் தலைவரின் பிறந்த நாளில் குரு பூஜையில் கலந்து கொள்வதில் காங்கிரஸ் பேரியக்கம் பெருமை கொள்கிறது. சுதந்திர போராட்ட தியாகியாகவும் விளங்கியிருக்கிறார். ஒத்துழையாமை இயக்கத்தில் தமிழ்நாட்டில், குறிப்பாக தென் தமிழ்நாட்டில் மகாத்மா காந்தியடிகளுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று பிரிட்டிஷாருக்கு எதிராக போராடிய ஒரு மாபெரும் தலைவர் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய பிதாமகனாகவும் இந்த பகுதியில் அவர் பணியாற்றினார் என்பதை கேட்கும்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரின் குரு பூஜையில் பிறந்த நாளில் கலந்து கொள்வதில் காங்கிரஸ் பேரியக்கம் பெருமைப்படுகிறது. இந்த மண்ணில் மனிதர்கள் உள்ளவரை இவருடைய புகழ் ஓங்கி நிற்கும். தேசப்பற்றாளர், மண் பற்றாளர், தமிழ் சமூகத்தின் ஒப்பற்ற தலைவராக விளங்கியவர். அவருக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக புகழஞ்சலியும் மலரஞ்சலியும் வீர வணக்கத்தையும் செலுத்துகிறோம்.
சார், எஸ்ஐஆருக்கு காங்கிரஸோட நிலைப்பாடு என்ன சார்?
எதிர்க்கிறோம், கடுமையாக எதிர்க்கிறோம்.
என்ன காரணம் சார்? என்ன காரணம்?
ஃபார்ம் 6, ஃபார்ம் 7 இருக்கு. ஃபார்ம் 6னா புதியாக சேருபவர்கள், ஃபார்ம் 7னா மைக்ரேஷன் லேபர், வேறு மாநிலங்களில் வேறு பகுதியிலிருந்து வாக்கு கேட்பது, வாக்காளர்களை இணைப்பது. அப்படின்னா தமிழ்நாட்டுடைய லேபர் டிபார்ட்மெண்ட்டுடைய கணக்கும் மைக்ரண்ட் லேபர், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் பீகார், ஒரிசா, வெஸ்ட் பெங்கால், ராஜஸ்தான், அசாம், ஒன்றிய அரசினுடைய தரவுகளும் மேட்ச் ஆகலை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து ஒரு சதி திட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். பீகாரில் நடந்த போது எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதை தோல் உறுத்தி காட்டினார். இந்திய வாக்காளர்களை மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஆதாரத்தோடு விளக்கினார். இப்போ நாங்கள் எதுக்கு இது வேண்டாம், பழைய நிலை இருக்கட்டும்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஆன்லைன்லேயே யார் வேணாலும் சேரலாம். ராஜஸ்தானில் இருக்கிறவங்க ஃபார்ம் 7 ஆன்லைன்லேயே ஃபில்லப் பண்ணி சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு இங்கே வாக்கு கிடைக்கும். அப்படின்னா பீகாரில் என்ன நடந்ததோ அது இங்கே நடக்க போகுது. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ இலங்கை தமிழர்களுக்கு இங்கே வாக்குரிமை கொடுத்துருக்காங்க, அதையெல்லாம் எடுக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. எப்பவுமே இலங்கை தமிழர்கள் வந்து யாருக்கு வாக்களிப்பாங்கன்னு தெரியும். அவர்களுடைய வாக்குகளை கை வைப்பதும் வெளி மாநிலங்களில் உள்ள புலம்பெயர்ந்த தொழிலாளர்களையும் இவர்கள் இறக்குமதி செய்து ஃபார்ம் 7 ஆன்லைனில் வாக்குகள் பெற்று தருவதற்கு ஒரு முயற்சி நடக்குதுன்றாங்க. சந்தேகம் வந்துவிட்டது, இது எதற்கென்று தான் கேட்கிறோம். வருகின்ற 2ஆம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்தில் இதை விரிவாக பேசி இதை எதிர்ப்போம்.
இப்ப பாஜக வந்து வாக்கு திருட்டுல ஈடுபட்டதா தான் நீங்க வந்து தொடர்ந்து கேம்பெயின்லாம் பண்ணீங்க. அப்ப இது வந்து சாதகமா தானே இருக்குங்கிறத எலெக்ஷன் கமிஷனே சொல்றாங்க.
இதுவும் ஒரு வாக்கு திருட்டு தானே. நீ வேற மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு இங்க வாக்குரிமை கொடுக்குறீங்களே, 1 கோடி வாக்குகள் டார்கெட் வச்சு இருக்கிறதா செய்திகள் வந்துட்டு இருக்க. பீகார்ல 75 லட்சம் வாக்குகளை நீங்க நீக்குனீங்க. என்ன சொன்னீங்க? அண்டை நாடுகளிலிருந்து வந்தாங்க நீங்க. அதுக்கப்புறம் எப்படி அந்த கணக்கு குறைஞ்சது? ஆகவே கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை என்றால் மக்களுடைய வாக்குகளை திருடுபவதற்கு இவர்கள் எளிதான வழிமுறைகளை வைத்திருக்கிறார்கள். அதுதான் SIR.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று ஒரு பேட்டியில வந்து தவெகவோட தலைவரை வந்து ராகுல் காந்தி தொடர்ந்து பேசியிருக்காரு, கூட்டணி கூட அழைச்சிருக்காருன்னு ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. அவரை யாருனாலும் அழைக்கலாமே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு உங்களோட நிலைப்பாடு என்ன?
எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி இல்லை. அமித்ஷாக்கு அது மாதிரி தெரிஞ்சிருந்தா வெளிப்படையாக சொல்லட்டும் அவர்.
சார், இப்போ சமீபத்துல அன்புமணி ராமதாஸ் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றுறத எச்சரிக்கிறதா சொல்லி,
நாங்களும் வரவேற்கிறோம். சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று தான் சொல்லுகிறோம்.
ஆனா தொடர்ச்சியா தமிழக அரசு வந்து உச்சநீதிமன்றம் வர வந்து அதுக்கு எதிர்ப்பு.
அது எங்களுக்கு அதில் தெரியாது. ஒரு நல்ல புலன் விசாரணை செய்வதை ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம்.
திமுக காங்கிரஸ் கூட்டணி எப்படி சார் இருக்கு? என்ன சார்?
வலிமையாக இருக்கு இந்தியா கூட்டணி. இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் மிகவும் வலிமையாக இருக்கு. நன்றி, thank you.